வணக்கம், என் பேர் வேல்முருகன். நான் குருநாதர் சிவயோகி ஐயாவோட சீடன். சிவயோகி ஐயா வந்து இறைவனை உணர்ந்த ஒரு மனிதர். அவர் வந்து அவர் வந்து இறைவனை உணர்ந்து மக்களுக்கு உதவணும்னு சொல்லிட்டு புத்தகம்லாம் நிறையா எழுதி வச்சுருக்காரு. தமிழ் நூல்களில் உள்ள தமிழ் நூல்களுக்கும் வந்து விளக்கம் நிறையா எழுதி வச்சுருக்கிறாரு. அப்போ அவர் முதல்ல அவர் எழுதின புத்தகத்தை ஒரு புத்தகத்தை பார்க்கலாம். என்ன அப்படின்னா, யாகக்குடில் அப்படிங்கிற ஒரு சின்ன புத்தகம் தாங்க பாருங்கள். இது சைஸ் இது தான். இந்த புத்தகம் முழுக்க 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 மனித உடலை பற்றி தான் இருக்குது. முழுக்க முழுக்க மனித உடல் பற்றி தான் இருக்குது. நிறைய பேர் வந்து இப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான உடலை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது என்கிட்ட ஒன்றும் இல்லை அது இல்லை இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்க அப்படி அப்படி நினைக்கிறவங்கள்ட்ட இந்த உடம்பை எவ்வளோ இந்த உடம்புல எவ்வளோ விசேஷம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த புக்கு மூலயமா விளக்குறாரு. இந்த புக்கை படிச்சிங்கன்னா இந்த புக்கு உங்கள்கிட்ட பேசுகிற போலேயே இருக்கும். அதாவது இந்த புக்கு எழுந்து வந்து நீங்களும் அவங்களும் அப்படி பேசிக்குவீங்களா, அது போலயே இந்த புக்கு இருக்குது. இந்த புக்கு சும்மா ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் ஆனால் உடம்புல பற்றின அத்தனை விஷயமும் இதில் போட்டு வச்சுருக்கிறாரு. இந்த புத்தகம் வாங்கி மனுஷனாக இருக்கிற யாராக இருந்தாலும் இந்த புத்தகத்தை படித்து பயன்பெறலாம். ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். அடுத்தது வந்து நன்றி உணர்வு. நன்றி உணர்வு உணர்வுன்னு ஐயா ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. நூல் எழுதியிருக்கிறாரு. இதில் பொதுவாக நம்ம யாராவது நம்மளுக்கு ஒரு உதவி செஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்ம நன்றி ஆகும். அது அது மனித இயல்பு தான். அதே போல் யாரோ இப்போ யாரோ ஒரு மனிதர்களை அவங்கள இவங்கள நம்மளுக்கு உதவி செஞ்சாலும் ஒரு நன்றி ஆட்டோன்னா, இந்த உடல் கொடுத்தது எனக்கு எவ்வளோ பெரிய வரம், இந்த உடலால் தான் நான் நான் வெளிப்படுறேன், என்னுடைய செயல்கள் வெளிப்படுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்கிறது இந்த புத்தகம். அப்போ இந்த உடலுக்கு ஒரு நன்றியாக இப்படிப்பட்ட ஒரு உடலை செஞ்சு அதுக்குள்ளே எண்ணெய் வச்சு அதை மனசை வச்சு இதெல்லாம் இருந்தோடனே அதான் நன்றி உணர்வுன்னு சொல்லிட்டு புத்தகம். நன்றி உணர்வு வந்து வெறும் ஒரு வார்த்தையால் இல்லாமல் இது ஒரு அனுபவமாகவும் இருக்குது. இது இந்த புத்தகத்தில் கடைசியில் கூட ஐயா இது போல் சொல்லி வச்சிருப்பார். உண்மையை உணர்ந்த மனிதர் நன்றி உணர்வு கொள்கிறார் என்றால் நன்றி உணர்வோடு வாழும் மனிதர் உண்மையை சந்திப்பார் என்பது உறுதி. எனவே வாழ்வின் எல்லா அனுபவத்திற்காகவும் எல்லா அனுபவத்திற்காகவும் நன்றி உணர்வு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருப்பார். இது என்னன்னா, இந்த உடல் பெற்றதுக்காக, இந்த கடவுள் புரிந்ததுக்காக, உண்மையை உணர்ந்ததுக்காக, அதாவது நன்றி மிகுந்து மற்றவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை எழுதி வச்சிருக்காரு. கடவுள் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு அவங்க தேடி இருக்கிறாங்க. ஊரு ஃபுல்லாக இங்கேருந்து யாத்திரை போகிறாங்க. ஒருத்தன் மக்கா போகணுங்கிறான், ஒருத்தவங்க ஜெருசலம் அங்கே போகணுங்கிறாங்க, கங்கை போகணுங்கிறாங்க, அப்படி இப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்கல்ல. நீ தான் கடவுள் அப்படின்னு, இல்லை நான் கடவுள் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீ தான் கடவுள்னு சொல்லிட்டு இது புத்தகம் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தில் கடவுள்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாக சொல்லி வச்சுருக்காரு. ஓகேவா? அடுத்தது எதுக்கடுத்தெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம், அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் துன்பம் துன்பம்னு சொல்லிட்டு துன்பத்திலேயே ஓ- ஓடுறாங்க மக்கள். அவங்களை எப்படியாவது மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அவர் நினைக்கிறார். ரொம்ப மனசு நம்ம எல்லாரும் ஏன் இப்படி கஷ்டப்படுறாங்க, எல்லோரும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. அது துன்பம் உனக்கு இல்லை. அதாவது துன்பம் வேறு, நீ வேறு, நீ எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி துன்பம் வேறு இல்லை, நீ வேறு இல்லை, ஒன்றா ஆகிடாத, தனித்தனி, அதை கீழே இறக்கி வச்சுட்டு நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. எந்த ஒரு பிரச்சனையும் வந்து தீர்வோடு தான் வருது, தீர்வு இல்லாத ஒரு பிரச்சனை இல்லை. நீ அந்த பிரச்சனையை உத்து பார்த்தனா அது உள்ளார தீர்வு இருக்கிறத நீங்கள் உணரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா புத்தகம் எழுதி வச்சிருக்காரு, துன்பம் உனக்கு இல்லை. அதுக்கப்புறம் சரி, நான் கடவுள் உணர்ந்தேன், எல்லாரும் உணரணும், அவங்க யார் யார் மனிதர்கள் இருக்காங்களோ அனைத்து மனிதர்களும் வந்து உணர்றதுக்கு உண்டான தகுதி, கடவுள் உணர்றதுக்குண்டான தகுதி மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நான் எப்படி உணர்ந்தனோ அதுபோல் மற்றவங்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று ஐயா சிவயோகி ஐயா வந்து புத்தகம் எழுதி வச்சிருக்காரு. அதாவது இது உபதேசம் பெற்ற ஐயா கிட்ட உபதேசம் பயிற்சி பெற்றவங்களுக்கு மட்டும் புத்தகம். இது உள்ளார வந்து என்னென்ன நடந்தால் இந்த பாட்டு வருது, உடலில் மாற்றங்கள் அனுபவங்கள்லாம் ஆகும்ல, அந்த அதுக்காக இந்த நூலை எழுதி வச்சிருக்கிறாரு. அப்போ இப்போ தமிழ் பாரம்பரியத்தில் இதில் எல்லாத்துலேயும் வந்து இப்போ எத்தனையோ வந்து எத்தனையோ மகான்கள் கனவுல உணர்ந்திருப்பாங்க, அவங்க புக்கு புத்தகம்லாம் எழுதியிருப்பாங்க, பாட்டெலாம் எழுதி வச்சிருப்பாங்க. அதில் என்னென்ன பாட்டெலாம் இருக்குன்னு சொல்லிட்டு தொகுத்து கடவுளை பற்றின பாட்டு, உயிரை பற்றின, உடம்பு பற்றின பாட்டெலாம் எழுதி வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் உலகில் வந்து திருவள்ளுவரோட திருவள்ளுவரோட நூல் திருக்குறளுக்கு விளக்கம் யாரும் சரியாக தெரிய கொடுக்கவே இல்லை. நிறையா குறள்களுக்கு இப்போ செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை அப்படிங்கிற குறள், இது போல் இது போல் நிறையா குறள்கள் இருக்கிறது. இந்த குறளுக்கெல்லாம் சரியான விளக்கம் ஐயா ஐயா கொடுத்து வச்சிருக்காரு. எப்படி இவரால் சரியான விளக்கம் கொடுக்க முடிஞ்சுன்னா, அதாவது கடவுள் உணர்ந்த மனிதர், மனிதரோட நூலை கடவுள் உணர்ந்த மனிதர் தான் அதை வந்து எழுத முடியும். அதாவது பாம்பின் கால் பாம்பின் கால் பாம்பரின்னு சொல்கிறாங்கல்ல, அது போல் சரிங்களா. உண்மையான ஒரு விளக்கம் வேணும் அப்படின்னா இந்த நூல்லாம் எடுத்து நீங்கள் ஃபுல்லாக படிக்கலாம். இதில் யூடியூப்லேயும் பேசி வச்சுருக்காரு, அதையும் போய் பார்க்கலாம். நீங்கள் தமிழ் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா திருக்குறள், திருமந்திரம், ஐயாவோட நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் என்ன போட்டிருக்காங்களோ அதில் அப்படியே எழுதி வச்சுருப்பார். சரி, மக்களுக்கு புரியாமல் இருக்குமே, கஷ்டப்படாமல் சொல்லிட்டு பின்குறிப்பிலையும் அதில் அதோட சாராம்சத்தை அப்படியே எழுதி வச்சுருப்பார். இதன் மூலிமா ஸ்கூல் தான் போ போய் தமிழ் கற்றுக்கணும், இல்லை காலேஜ் தான் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியேப்பட்ட ஒரு நூல் இருக்குது. நீங்கள் அப்படியே இது படிச்சுட்டே வரும்போதே தமிழும் உங்க கூடயே சேர்ந்து உள்ளார போயிடும். அதுபோல் ஒரு நூல்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சிவாகமம். இந்த நூலை வந்து திருமந்திரம் திருமந்திரம் தான் எல்லாரும் சொல்லி வச்சுருப்பாங்க. ஆனால் ஆனால் திருமூலர் வந்து இந்த நூலுக்கு வந்து சிவ ஆகமம் அப்படின்னு தான் பேர் எழுதி வச்சிருக்கிறாரு. இந்த நூலுக்கு சிவ ஆகமம் தான் பேர் வச்சிருக்காரு. அது ஒரு பாட்டுலேயும் இருக்குது. ஐயா இதில் வந்து நம்பர் போட்டு மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்போ இந்த இந்த நூலில் இந்த நூலில் தமிழ் கற்றுக்கலாம். உடலில் அதாவது கடலில் தியானம் பண்ணால் உடம்புல என்னென்ன மாற்றம் நடக்குது, என்னென்ன உள்ளார நடந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான பாட்டெலாம் இருக்குல்ல, அந்த ஃபுல்லாக எல்லா வழிமுறையும் இதில் போட்டு வச்சிருக்கிறாரு. இதையும் பார்த்து நீங்கள் பயனிடலாம். இதில் முக்கியமாக தமிழ் கற்றுக்கலாம். சரியா? அற்புதமாக எல்லா இப்போ எல்லா பாட்டும் ஈஸியாக தெரியுற போல் நம்மளுக்கு ஐயா வந்து சொல்லி வச்சிருப்பாரு. பின்குறிப்பு எழுதி வச்சிருப்பாரு. அது இன்னும் சூப்பரமாக இருக்கும். எல்லாரும் இதை திருமந்திரம் திருமந்திரம் சொல்கிறாங்க. இது திருமந்திரம் இது திருமந்திரம் இல்லை, சிவாகமம்னு சொல்லிட்டு திருமூலர் தான் இந்த நூலுக்கு பேர் வச்சிருக்காரு திருமந்திரத்தில். இது ஐயா ஒரு மன கஷ்டத்தில் என்ன சொல்கிறாருன்னா, இப்படியாப்பட்ட ஒரு நூலை, இப்படியாப்பட்ட ஒரு வள்ளல் கொடுத்த ஒரு நூலை எடுத்துகிட்டு போய் பத்தாவது இடத்துல வச்சுருக்கிறாங்க. இது ஒன்றாவது இடத்துல இருக்க வேண்டிய ஒரு நூலை பத்தாவது இடத்துல வைக்கிறோன்னா அதுவும் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்கிறாரு. அடுத்தது இது பேர் திருமந்திரம் திருமந்திரம் சொல்லி வச்சுருக்காங்க. திருமந்திரம் இல்லை, அவர் வச்சிருக்க பேர் சிவாகமம் சொல்லி ஐயா தான் முத முதல்ல இந்த பெயர் வச்சு விளக்கம் எழுதி வச்சு ஒரே நூலை கொடுத்தாங்க. ம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கைவல்ய நவநீதம். கைவல்ய நவநீதம்னா இப்போ இது சொல்கிறாங்க, இப்போ இது சொல்கிறாங்களா என்ன அப்படின்னா, என்ன இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் போய் எங்கெங்கே தேடுகின்ற ஞானத்தமெல்லாம் பாட்டெலாம் எழுதி வச்சுப்பாங்க. அது போல் அதாவது கைவல்ய நவநீதம்னா கையில் இருக்கக்கூடிய நெய், உன் உன்கிட்டே எல்லாமே இருக்குது, நீ ஏன் ஊர் ஊராக சுற்றுற, ஊர் ஊராக அலையிற அப்படின்னு சொல்லிட்டு இது புத்தகம். இந்த புத்தகத்தை புத்தகத்தை த புத்தக தாண்டவராய சாமிகள் சொல்லிட்டு அவர் எழுதி வச்சு ஞானமடைந்த மனிதர் அவர் நூலை எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த நூலெல்லாம் படித்து பயன்பெறலாம், தமிழ் கற்றுக்கலாம். ஐயாட்ட தான் ஐயாட்ட இருக்குது புத்தகம்லாம் வாங்கி நீங்கள் படித்து பயன்பெறலாம். நன்றி.